அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒருத்தருக்கு கேது திசையில் சனி புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த தொழிலில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை, பொருளாதார தடையை, தொழில் டெவலப்மெண்ட் மந்த நிலையை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது தொழிலுக்கு உண்டான காரக கிரகம். அதில் கேதுங்கிறது பேசிக்காக தடையைத்தான் கொடுக்கும். சனி கேது சேர்ந்தால் தடை அப்படிங்கிறது பொதுவான தகவல். அது கண்டிப்பாக கேது திசையில் சனி புத்தி நடக்கிறப்போ மிகப்பெரிய பாதிப்பை அந்த ஜாதகர் எந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் பிரச்சனையை கொடுப்பார். இதில் என்ன கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, கேதுவுடைய காரகத்துவ தொழிலை பண்ணிக்கிட்டு இருந்தால் ஓரளவுக்கு தப்பிக்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சித்த மருத்துவம், இந்த மாதிரி டெய்லரு, முடிதிருத்தம் செய்கிறவங்க, இவங்க இந்த மாதிரி கேதுவுடைய காரகத்துவ தொழிலை செய்கிறவங்க இந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் தப்பிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.